1.
வாசிங்க.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும்,
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதி,
காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது.
காணப்படாதவைகளின் நிச்சயம். எல்லாரும் சொல்லுங்க, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். அப்ப விசுவாசம் என்பதை நீங்கள் எப்படி புரிந்து, எது நம்பப்படுகிறவைகள், எது நம்பப்படுகிறவைகள்? நிறைய நம்பிக்கை இருக்கு எங்கதான். நான் கடந்த நாட்கள்ல யூடியூப்ல நீங்க போட்ட அந்த செய்தியை வேணா கேட்டு பாருங்க, எவ்வளவு நம்புறான் மனுஷன் அப்படின்னு. Praise the Lord. அவருக்கு தான் ஒரே பைபிள் சொல்றது, ஒரே நம்பிக்கை ஒரே விசுவாசம் உண்டு, அப்படிதானே? அப்ப நம்பப்படுகிறவைகள், இவனுடைய நம்பிக்கை வேற மாதிரி இருக்கு. இவன் நம்புறது எல்லாமே பயங்கரமா இருக்குது பாருங்க. திசையை நம்புறான், கோள்களை நம்புறான், தேதியை நம்புறான், நாட்களை நம்புறான், கிழமையை நம்புறான், நட்சத்திரத்தை நம்புறான். Praise the Lord. மனிதர்களுடைய நம்பிக்கை பல்வேறு வட்டமா இருக்கு. வீடு, திசை எல்லாத்தையுமே நம்புறாங்க. மிருக ஜீவன்களை நம்புறாங்க, ஆராதிக்கவும் செய்யறாங்க. இவைகள் எல்லாம் மனிதனுடைய நம்பிக்கை என்ன செஞ்சிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் நம்பலாமா? அதுல உறுதியா இருக்கலாமா? எத்தனை பேர் தெரியுமா ஆசீர்வாத தட்டு வாங்கி வச்சுட்டா ஆசீர்வாதம் வீடு தேடி வந்துடும் நம்பிக்கிட்டு இருக்கிறான். இந்த பரிசுத்த வேதாகமத்துல சங்கீதம் 167:3 அது எழுதி இருக்குது. உங்களுக்கு தான் தெரியாது இல்ல? இந்த பரிசுத்த வேதாகமம் சங்கீதம் 167:3 வாசிமா, வாசிப்பா, உன்னதான் வாசி. சங்கீதம் 167:3. என்னை வார வாரம் என்னை இப்படியே பார்க்கணும் முடிவு பண்ணிட்டியாடா? என்ன கேட்டாலும் சங்கீதம் முதல் தலைமுறை கிறிஸ்தவன் ஒருத்தன் சொல்றான் பாருங்க, சங்கீதம் 150 தான் இருக்குது, 167 இல்ல. யாரெல்லாம் பைபிளை தேடினீங்க இப்ப? பைபிள்ல இப்ப யாரெல்லாம் தேடினீங்க? சங்கீதம் 167 அப்படின்னா என்ன அர்த்தம்? பைபிள்ல இல்லை. நான் சொல்ல வந்த கருத்து சொல்ல, அவன் பைபிள்ல இத்தனை அதிகாரம் இருக்குன்னு இல்லை. அவனுக்கு முதல் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க, பைபிள்ல இப்படி ஒரு வசனம் என்ன இல்ல. ஆசீர்வாத தட்டு வாங்கி வைத்தால் ஆசீர்வாதம் வானத்திலிருந்து கொட்டோ கொட்டு என்று கொட்டும் அப்படின்னு ஒரு வசனம் என்ன செய்யல. ஆனால் இவன் நம்பப்படுகிறவைகள் உறுதியா இருக்கிறான். என்னன்னா எவனோ சொல்லி கொடுத்துட்டான், அந்த தங்க சாவியை வாங்கிட்டு வந்து வீட்டுல வைடா, உனக்கு அப்படியே செல்வம் கொளிக்கும்னு. அந்த எந்திரத்தை வாங்கி வந்து வீட்டுல வைடா, உனக்கு ஓ மிஷின் எல்லாம் நல்லா ஓடும் அப்படின்னு கத்து கொடுத்துட்டான். இது எல்லாமே விசுவாசமா? ஆனால் கிறிஸ்தவன் தானே இதை செய்கிறது, கிறிஸ்தவன் தானே இதை செய்கிறான். அப்படின்னா அவனுடைய விசுவாசத்தினுடைய லட்சணம் இவ்வளவுதான். ஆமென். யாராவது அப்படி செய்கிறவர்களை பார்த்தால் நாம எப்படி ஒரு கூட்டம், அவனுக்கு ஆசீர்வாதத்துக்கு கிடைச்சிருச்சு, நாம நகைச்சுவையாய் பார்க்க வேண்டியதை ஆச்சரியமாய் பார்க்கிறதுனால அங்கே ஒரு மார்க்கம், ஒரு உண்மையுள்ள மார்க்கம் மறுதலிக்கப்பட்டு கிறிஸ்து அங்கே உண்மையாகவே மகிமைப்படுத்தப்படவில்லை, தூசிக்கப்படுகிறார். இந்த ஜனங்கள் எனக்கு வீணாய் ஆராதனை செய்கிறார்கள் இயேசுவே பேசினார். ஏசாயாவினுடைய தீர்க்க தரிசனத்தை எடுத்து கொடுத்து. இதெல்லாம் மதத்தினுடைய அடையாளம், எதனுடைய அடையாளம் அல்ல. Praise the Lord. Hallelujah. நம்புறது எது நம்பணும், எது நம்ப கூடாது தெரியணும்ல. இதை நம்பலாமா நம்ப கூடாதான்னு தோணணும்ல. சார் உங்களுக்கு தெரியாது சார், அந்த தட்டுனால சபைக்கு எவ்வளவு பெரிய வருமானம் தெரியுமா? அப்படிப்பட்ட கோமாளிகளைத்தான், அப்படிப்பட்ட பொறுக்கிகளைத்தான் இயேசு சவுக்கை உண்டு பண்ணி அடிச்சு துரத்தினார். அதாவது ஜெப வீடை வியாபார கூடாரமாய் மாற்றினதற்காக. ஆமென். இந்த தட்டை வித்தோம்னா எவ்வளவு காசு தெரியுமா உனக்கு? அதுல சர்ச்சில் எவ்வளவு செய்யலாம் தெரியுமா? ஜோமன்ல உட்கார்ந்து ஜோமன்னு தேவன் அனுமதிச்ச எல்லா நன்மையும் வந்து சேரும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் அனுமதிக்கல. இதுக்கு பேர் நவீன கொள்ளை, நூதன திருட்டு. இது ஒரு வகையான என்ன வழிப்பறி. Praise the Lord. இது நீங்க நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆமாவா இல்லையா? அப்போ இந்த ஒரு தட்டுக்காக எல்லாரையும் மோத செய்வது, அந்த தட்டுல அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் ஜனங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி விளையாடுறது, நம்பிக்கை ஏற்படுத்தி அவருடைய நம்பிக்கையில பொய்யான ஒன்றுல விளையாடுறாங்க பாருங்க. அவனுக்கு எதிராகத்தான் கிறிஸ்து சவுக்கை எடுத்தார். வேற எதுக்கு எடுத்தார் நினைக்கிறீங்க? இதை கள்ளர் குகையா மாத்திட்டீங்கன்றார். எதை கள்ளர் குகையா மாத்திட்டீங்க? அப்ப நீங்க தெரிஞ்சுக்கிடணும், இது சர்ச்சா கள்ளர் குகையா அப்படின்னு. நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? சர்ச். ஆனா அங்க என்ன நடந்துட்டு இருக்கு? Business. What is this? ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி முன்னாடி வச்சு, இந்த ஒரு பிஸ்கட் பாக்கெட் 1 ரூபாய்க்கு தர்றோம், ஆனால் யார் கடைசி 1 ரூபாய் தருகிறார்களோ அவர்களுக்கு தான் கிடைக்கும். புது போட்டி சர்ச்சில். ஒவ்வொருத்தரும் இந்த பிஸ்கட் பாக்கெட் என்னங்க, அந்த பிஸ்கட் பாக்கெட்டை ஒவ்வொருத்தரும் கொடுத்து கொடுத்து வாங்குவோம். கடைசி பார்த்தா ஒரு 10 ரூபா பிஸ்கட் பாக்கெட்டு என்ன, அது 200 ரூபாய் 800 ரூபாய்க்கு போயிருக்கும். என்னது தோத்துற, எனக்கு அந்த பிஸ்கட்டை வாங்கி ஆகணும். கொஞ்ச நேரத்துல யாருக்கும் யாருக்கும் போட்டி வந்துடும். மாமியாருக்கும் மருமகளுக்குமே போட்டி வந்துடும். மாமியாருக்கு பிஸ்கட் பாக்கெட்டா, மருமகளுக்கு பிஸ்கட் பாக்கெட்டா, மாறி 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 மாறி. இதுக்கு பேரு சர்ச்சா இல்ல வேற என்னம்மா? ஆமென். நான் ஒரு இடத்துல பார்த்த வேடிக்கையை சொல்றேன் சிஸ்டர். ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வச்சு இந்த கூத்து நடந்து, நான் அப்ப இந்த பருவத்தில் இருந்திருப்பேன், இந்த குட்டி பையன் பருவத்தில் இருந்திருப்பேன். இன்னைக்கு எனக்கு முன்னாடி நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன்.
Praise the Lord. அப்ப நீ நம்பப்படுகிறவைகள்ல உறுதியா இருக்கிறையே. எனக்கு இந்த பிஸ்கட்டை வாங்கின ஆசீர்வாதம், இந்த தட்டை வாங்கின ஆசீர்வாதம், இந்த சாவியை வாங்கின ஆசீர்வாதம், இந்த சீடியை வாங்கின ஆசீர்வாதம், இந்த ஊழியத்துக்கு கொடுத்த ஆசீர்வாதம். யார் சொன்னா அதை முதல்ல? ஆமென், அல்லேலூயா. போய் அதை நீ